நம்ம பிள்ளைகளுக்கு அவர் கொல்லி போகிற நிலைமை எந்த தகப்பனுக்கும் தாய்க்கும்.
எப்படியாவது பெரிய டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை மனசுலேயே இருந்தது.
ஈழத்தமிழ் உறவுகள் அவ்வளோ ஒரு ஈடுபாடாக இருப்பார்.
உலகத்திலேயே என்னுடைய முதல் ரசிகன் ஒரு நடிகர் இவர் தான்.
அதெல்லாம் சிதைந்து விட்டது என்று நினைக்கும் போது நிச்சயமாக யாராலுமே நிச்சயமாக அது ஏற்றுக்கொள்ள முடியாது.
நாளைக்கு செக்கப் போக வேண்டியது. ஏற்கனவே அவருக்கு ஹார்ட்டில் கொஞ்சம்
10 ஆண்டுகள் அவர் பிரிந்ததே இல்லை.
புத்திர சோகங்கிறது எவ்வளோ பெரிய இழப்புங்கிறது இழந்தவங்களுக்கு தான் தெரியும்.
bharathi இந்த துயரத்தை எப்படி தாங்கிக்க முடியும்னு தெரியல.
ஒரு தடவையாவது மதுரை ஸ்டைலில் எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும், உன் கையால் சாப்பிடணும்.
White horse media நேயர்களுக்கு வணக்கம். இயக்குனர் bharathiraja அவர்களுடைய மகன் manoj bharathiraja அவர்கள் வந்து 25ஆம் தேதி நைட்டு ஒரு 8 மணி போல அவருடைய சேட்பேட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தில் இயற்கை எழுதியிருக்காரு. ஸோ நாளைக்கு ஹார்ட் சர்ஜரி ஆப்ரேஷன் இருக்குது அப்படிங்கிற இந்த சுச்சுவேஷனில் வந்து அவர் இறந்துருக்காரு அப்படிங்கிற அந்த செய்திங்கிறது வந்து திரை உலகையே வந்து பயங்கரமான ஒரு ஷாக்கில் ஆழ்த்தியிருக்கு. பல திரை பிரபலங்கள் திரு manoj bharathiraja அவர்களுடைய இல்லத்துக்கு வருகை தந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து அவருடைய உடல் நீலாங்கரையில் இருக்கக்கூடிய bharathiraja அவர்களுடைய இல்லத்திற்கு கொண்டு சேர உள்ளது. ஸோ manoj bharathiraja அவர்கள் தன்னுடைய 48 வயதில் இயற்கை எழுதியிருக்காரு. தாஜ்மஹால், வருஷமெல்லாம் வசந்தம் போன்ற படங்கள் மூலமாக தன்னுடைய கதாபாத்திரத்தை பயங்கர ஸ்ட்ராங்காக ரெஜிஸ்டர் பண்ண முயற்சி பண்ணியிருந்தார். இருந்தாலும் திரையுலகில் bharathiraja அவர்களுக்கு ஒரு இயக்குனராக கிடைச்ச ஒரு வெற்றிங்கிறது அவருடைய பையனான manoj bharathiraja அவர்களுக்கு வந்து ஒரு நடிகராக வந்து எதிர்பார்த்த அளவுக்கு அந்த வெற்றி கிடைக்கல அப்படிங்கிறது வந்து திரையுலகில் இருக்கக்கூடிய பல பேருக்கு ஒரு ஏக்கமாகவே தான் இருந்திருக்கு. ஸோ அவருடைய இழப்பு bharathiraja அவர்களுடைய குடும்பத்துக்கு ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு இழப்பாக தான் இருக்க போகுது. பல திரை பிரபலங்கள் வருகை தந்துட்டு இருக்காங்க.
திரைப்படத்துறையில் எத்தனையோ அவருக்கு உறவுகள் இருந்தாலும் அவர் குடும்பத்தில் ஒரு மூத்த பிள்ளை போல என்னை வழி நடத்தினார். உலகம் அறிந்தது. 4 திரைப்படங்களிலும் அவர் கூட பணிந்து பொறுத்திருக்க கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் அவர் பிரிந்ததே இல்லை. இந்த மருத்துவமனையில் அவர் சிகிச்சையில் இருக்கும்போது மட்டும்தான் நான் வெளியில் இருந்தேன். கூடவே இருந்து அவர் கூடவே இருந்து இந்த கஷ்டத்தை பார்த்தவன். இந்த இழப்பை பற்றி என்ன சொல்ல முடியும்? அந்த இழப்பு எனக்கும் உண்டு. வாழ்நாளில் ஒரு பிள்ளைய தகப்பிருந்து இழப்பது எவ்வளோ கொடுமையானது இந்த உலகத்தில். அதுக்கு மேலே ஒரு துக்கமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு துக்கமான ஒரு சம்பவம் இது. இந்த துக்கத்தில் பங்கெடுத்திருக்க அனைத்து ஐயாவுக்கு துணை இருந்து அவரு இருந்து இவருக்கு செய்ய வேண்டியதை இவர் அவருக்கு செய்ய வேண்டியதாயிடுச்சு. அதே நிலை தான் எனக்கு ஏற்பட்டது. அந்த துயரத்தை நான் அறிவேன். இந்த துயரத்தோடு பங்கெடுத்து அவருடைய ஆத்மா சாந்தி அடைய பத்திரிகையாளர்கள், உலக தமிழர்கள், ஈழத்தமிழர் உறவுகள் அவ்வளோ ஒரு ஈடுபாடாக இருப்பார். அதில் தான் எனக்கு இயக்குனர் அமைக்குமே எனக்கு அவருக்கும் ஒரு உறவு இருந்தது. அந்த ஈழத்தமிழர்களை யாழ்ப்பாணம் என் கடை திறப்புலா கூட அவர் தான் திறக்கணும்னு எண்ணிவேன். இன்னையும் எனக்கு கூட பிறந்த ஒரு தம்பியை இழந்து நிற்கிறேன். அந்த தான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் குடும்பத்திலையும் உறவுலையும் நான் பங்கு கொண்டவன். ஈடு இணை செய்ய முடியாத அந்த இழப்பில் நான் துடித்திருக்கின்ற, அவர் துடிக்கிறார். பார்க்க உங்கள் வேதனையோடு என்னுடைய வேதனையும் பகிர்ந்து கொள்கின்ற இதை தேனிக்கு எடுத்து செல்லலாங்கிற ஒரு நிலையில் இருந்தது. அது இல்லாமல் நாளைக்கு 4 மணிக்கு நம்ம பெசன்ட் நகரில் தான் இறுதி சடங்கு நடப்பது. தமிழக மக்கள் ஒரு குழப்பத்துக்கு ஆளாகாமல் எங்கள் பங்கெடுக்கும்.
இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்களோட மகன் மனோஜ் கே bharathi அவர்கள் நம்மை விட்டு பிரிஞ்சிட்டாரு. எங்களுக்கு மிகப்பெரிய வேதனையாக இருக்குது. ஏன்னா பாரதிராஜா அப்படிங்கிற ஒரு இயக்குனரை தமிழ் திரையில் உள்ள எல்லா இயக்குனரும் சரி, உதவி இயக்குனரும் சரி, எல்லாருமே அவரை நாங்கள் குருவாக ஏற்றுக்கிட்ட ஒரு இயக்குனர். இன்றைக்கி அவர் வீட்டில் ஒரு இந்த இழப்புங்கிறது எங்கள் எல்லாருக்குமே எங்கள் வீட்டில் ஒரு இழப்பு மாதிரி தான். அதிர்ச்சி தாங்கிக்கவே முடியல. பாரதிராஜா அவர்கள் தன் மகனை பெரிய ஹீரோவாக உருவாக்கணும்ட்டு தொடர்ந்து பல முயற்சி செஞ்சார். இப்போ தன் மகனோட இயக்குனராக வெற்றியடை வச்சு அழகு பார்க்கணும்னு நினச்சார். ஆமாம், அவருக்கு பெரிய அவர் வந்து பேரும் புகழும் நினச்சிட்டார். பாரதிராஜா அப்படிங்கிறது அவர் இயக்குனராகவும் சரி, ஒரு கதாசிரியராகவும் சரி, தமிழ்நாட்டில் இயக்குனராக பாரதிராஜா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவர் ஒரு அவ்வளோ புகழ் பெற்றார். வெற்றி வந்து மிக ஒரு மிதமிஞ்சிய வெற்றிலாம் பார்த்துட்டாரு, விருதுகள் பார்த்துட்டாரு. நிறைய பாராட்டுக்கள், பாராட்டு விழாக்கள், எல்லாம் பார்த்துட்டாரு. அவருக்கு இருந்த ஒரே ஒரு குறை, தன்னுடைய மகன் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கலையேங்கிற ஒரு வருத்தம் தான் இருக்குது. என்றைக்கும் அதை சொல்லிட்டே இருப்பார். சில பேசும்போது திடீர்னு என் மகன் நான் நினைச்ச மாதிரி வரல அப்படிம்பாரு. அது ஒரு அவர்கிட்ட இருந்த ஒரே குறை மகனை பற்றி தான். மகனோட நான் நினச்ச மாதிரி மகன் வெற்றி அடையவில்லைங்கிறது தான். ஆனால் இன்னைக்கு அந்த மகனே இல்லாமல் போயிட்டாரே அப்படிங்கும்போது அவர் மனநிலை எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு வேதனைப்படுவார் நினச்சாலே எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஆக்சுவலி இன்னைக்கு காலையில் தான் வீட்டில் பார்த்து வந்தோம் போய். நான் செல்வமணி சாரு, பெப்சியில் நடப்பு தயாரிப்பு சங்கத்தில் சிவா சாரு எல்லோரும் போய் இன்றைக்கி காலையில் தான் போய் பார்த்துட்டு ரொம்ப நேரம் ஒரு 1 hour 2 hours பேசிட்டு இருந்தோம். அப்பவும் மனோஜை பற்றி தான் பேசினார். ஈவினிங் இந்த விஷயம் கேட்டோன்னே எங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. நான் காலையில் தான் பேசிட்டு வந்தோம், இன்னைக்கு இப்படி ஆகிப்போச்சு.
ஆக்சுவலாக நாளைக்கு செக்கப் போக வேண்டியது.
நாளைக்கு செக்கப் போக வேண்டியது. ஏற்கனவே அவருக்கு ஹார்ட்டில் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது.
நாளைக்கு செக்கப் போக வேண்டியது.
நாளைக்கு இல்லை, இது ஒன்று போல. ஆமாம், நான் நாளைக்கு தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்க செக்கப்புக்கு. செக்கப் பண்ணிவிட்டு அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணலாங்கிறது தான் இருந்தது.
நேற்று அவருக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்லிட்டாங்க.
செக்கப் அதில் அது அது ஒன்று எப்போ போல இருந்தார் அவர். என்ன ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை, அது செக்கப் பண்ணிவிட்டு ஆப்ரேஷன் எப்போங்கிறத நாளைக்கு தெரிய வேண்டியது. ஆனால் இன்றைக்கி திடீர்னு இந்த மாதிரி எதிர்பார்க்காத இந்த மாதிரி அமைஞ்சு போச்சு. இல்லை, எங்களுக்கு எப்போதும் தெரியும், அது அவங்க குடும்பத்துக்கு எப்படின்னு தெரியல. எங்களுக்கு சமீபத்தில் ஒரு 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 வாரமாக தான் எங்களுக்கு தெரியும். காலைல அதுக்கு பேசியிருந்தார் பாரதி சாரும் காலைல பேசினார். அவனுக்கு பார்க்கணும், அவனுக்கு கொஞ்சம் ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குது, நாளைக்கு செக்கப் இருக்கும் காலைல சொன்னார். இன்றைக்கி சாயந்தரம் இப்படி திடீர்னு இப்படி ஒரு ஏற்படும் நினைக்கல. எங்களுக்கு பாரதிராஜா சாருக்கு எப்படி தைரியம் சொல்கிறது, எப்படி ஆறுதல் சொல்கிறது அப்படிங்கிறதே முடியல. என்னென்னா எப்போவுமே நம்ம பிள்ளைகளுக்கு கொல்லி போகிற நிலைமை எந்த தகப்பனுக்கும் தாய்க்கும் வரக்கூடாது. அதுதான் உலகத்தில் மிகப்பெரிய சோதனை மனிதனுக்கு. அந்த அந்த மாதிரி நிலைமை இன்றைக்கி பாரதிராஜா சாருக்கு வந்திருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவருக்கு எப்படி யாவது சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்ப உடஞ்சிட்டாரு. ஏற்கனவே அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் அவருக்கும் இந்த மாதிரி செக்கப் பண்ணி வீட்டில் ரெஸ்ட் எடுத்துருந்தார். இந்த மாதிரி இன்னைக்கு ஆகிப்போச்சு. அவர் ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். நம்ம டைரக்டருக்கும் ஒரு துணையாக இருக்கும், ஒரு குடும்பத்தாருக்கும் எல்லாருக்கும் எல்லாம் தைரியமாக இருக்கணும். ஆண்டவன் தான் உங்களுக்கு தைரியத்தை.
பர்சனலாக இது எனக்கு ரொம்ப பெரிய இழப்பு. காரணம் என்னென்னா, சின்ன வயசுலேருந்தே பிரசாந்த் கூடயே சின்ன வயசில் பழகி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா விளையாடி அப்படி இருந்த டைமில் மனோஜுக்கு டான் போஸ்கோவில் சீட் வாங்கி கொடுத்து படிக்க வச்சது. ஒரு தங்கமான புள்ள, எந்த கெட்ட பழக்கம் கிடையாது. அப்பாவுக்கு ரொம்ப கீழ்ப்படிஞ்ச புள்ள பிரசாந்த் மாதிரியே.
ஆனால் நிறைய கனவுகள், எப்படியாவது பெரிய டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை மனசுலேயே இருந்தது. டைரக்டர் ஆகியிருந்தால், அதாவது நிறைய படங்கள் பண்ணியிருந்தால் இன்றைக்கி ஒரு எஸ்டாப்ளிஷ் டைரக்டராக நிச்சயமாக மனோஜ் இருந்திருப்பாப்பில்ல. அது பாரதிக்கு இந்த துயரத்தை எப்படி தாங்கிக்க முடியும்னு தெரியல. அது வந்து ஒரு tamil cinema இண்டஸ்ட்ரிக்கே மிகப்பெரிய இழப்பு. அவர் இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தாருக்கும் பாரதிக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.
அதாவது manoj bharathiraja சாரோடைய இழப்பு வந்து மிகப்பெரிய இழப்பு இண்டஸ்ட்ரிக்கு. அவர் 48 வயசில் போக வேண்டியதா அப்படின்றப்ப நமக்கே பதறுது. எனக்கு என்னென்னா, நான் வந்து சென்னையில் வந்து 2000ல் வரும்போது என்னுடைய நிகழ்ச்சியை பார்த்துட்டு உலகத்திலேயே என்னுடைய முதல் ரசிகன் ஒரு நடிகர் இவர் தான். அவரே ஃபோன் பண்ணி ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தாரு. பாரதிராஜா சாருடைய பையன் பேசுகிறார் அப்படின்னு. யார் கேட்டாலும் சொல்லணும், உலகத்திலே உன்னுடைய நடிகர்களில் முதல் ரசிகன் நான் தான்டா அப்படின்னு ஒரு 3/4 மணி நேரம் பேசினார். அப்போ இருந்து இப்போ வரையும் அவ்வளோ ஒரு குடும்ப ரீதியான நட்பு. என்னை எப்போ ஃபோன் பண்ணாலும் கடவுளே அப்படிம்பாரு, என் மிஸ்ஸஸ்ட தெய்வமே அப்படிம்பாரு. அதில் என்னென்னா, ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போதும் என் மிஸ்ஸஸ்ட அவர் சொல்கிறது, ஒரு தடவையாவது மதுரை ஸ்டைலில் எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுமா, உன் கையால் சாப்பிடணும், நாட்டுக்கோழி குழம்பு மட்டன் சுக்காலாம் சாப்பிடணும், எப்போ தான் எனக்கு சமைச்சு கொடுக்க போகிற, விருமன் படம் ஷூட்டிங் எப்பவும் கூட கேட்டார். ஒவ்வொரு முறையும் என்ன என்னை வீட்டுக்கு வாங்கினேன், எப்போ வந்தாலும் பண்ணி கொடுக்குறோம் பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னோம். கடைசி வரையும் அந்த ஆசை நிறைவேறாமல் போயிடுச்சு. பார்க்கும்போது மனசே பதறுது. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம்.
என்னுடைய பாசத்திற்கும் அன்பிற்கும் உரிய என்னுடைய அன்பு சகோதரர், எப்போது நான் எங்கே சந்தித்தாலும் சரி என் மீது அளவற்ற பாசம் கொண்ட எங்களுடைய குடும்பத்தில் ஒருவராக இருக்கின்ற அன்பு சகோதரர் திரு இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களுடைய அன்பிற்குரிய மகன் மனோஜ், எவ்வளவோ கனவுகள், தன்னுடைய தந்தையை போல் தந்தையை விட ஒரு மிக சிறந்த ஒரு இயக்குனராக திரைப்படத்துறையிலும் சரி, அதே போன்ற அவருடைய அந்த அறிவாற்றலிலும் சரி விளங்க வேண்டும் என்ற வகையிலே அந்த இள வயதிலே குறிப்பாக இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள் என்னுடைய அன்பு சகோதரர், அவர் தன்னுடைய மகனை முதல் படத்திலே தாஜ்மஹால் என்ற படத்தில் நடிக்க வைத்து அதன் மூலம் 10க்கும் மேற்பட்ட படங்களிலே சிறப்பாக நடித்து முத்திரை பதித்தவர். அவருடைய அந்த மரணம் என்பது மனம் ஏற்க மறுக்கின்றது. குறிப்பாக அதாவது 6 வயதில் இருக்கலாம், 60 வயதில் இருக்கலாம், ஆனால் 48 வயது என்பது நிச்சயமாக ஒரு மனம் ஏற்க முடியாத ஒரு விஷயம். அந்த வகையில் எவ்வளோ ஆசை கனவுகளை, வாழ்க்கையிலே லட்சியங்களெல்லாம் கொண்டு மனதில் தாங்கி ஒரு கடுமையான உழைப்பாக இருந்தால், அது வந்து நம்முடைய இயக்குனர் இமயம் மாவட்டத்திலே வந்து தன்னுடைய தந்தையாக இருந்தாலும் கூட ஒரு உதவி இயக்குனராக பணியாற்றி அதன் மூலம் வந்து ஒரு தமிழ் திரையுலகிலே ஒரு தனிப்பெரும் முத்திரை பதிக்க வேண்டும் என்ற வகையிலே அவருடைய அந்த எண்ணம், கனவு அத்தனையும் நிறைவேறுகின்ற வகையிலே இருந்த சூழ்நிலையில் அதெல்லாம் சிதைந்து விட்டது என்று நினைக்கும் போது நிச்சயமாக யாராலுமே நிச்சயமாக அது ஏற்றுக்கொள்ள முடியாது. திரைப்படத்துறைக்கு மட்டுமல்ல, என்னுடைய அன்பு சகோதரர் இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்களுக்கு மிகுந்த ஒரு பேரிழப்பு. இதை வந்து நிச்சயமாக அந்த வார்த்தைகளால் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு அந்த பேரிழப்பு நிச்சயமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே கழகத்தின் சார்பில், கழக பொதுச்செயலாளர் சார்பிலே அவருக்கு இப்போது வந்து இறுதி அஞ்சலி செலுத்தப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே திரு பாரதிராஜா அவர்கள், அன்பு சகோதரர் அவர்களுக்கு இறைவன் எல்லா சக்தியும், இயற்கை எல்லா சக்தியும் கொடுத்து, மன வலிமையும் கொடுத்து, அதன் மூலம் வந்து அவருடைய குடும்பத்திற்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மனோஜோடைய மரணம்ங்கிறது திரைத்துறைக்கு மட்டுமல்ல, ஏனைய நண்பர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய இழப்பு. என்ன கேட்டிங்கன்னா, அவர் மாதிரி ஒரு சுத்தமான ஒரு ஆத்மாவை நீங்கள் பார்க்க முடியாது. நிறைய அவர் கூட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஒரு வெள்ளந்தியான அன்புக்கு சொந்தக்காரர். அவர் பெருங்கனவு இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிறது, அது வந்து பல்வேறு முயற்சிகள் இயக்குனர் சரி, நிறைய இயக்குனர்கள் சேர்ந்து அவர் எப்படியாவது வந்து நம்ம இயக்குனருடைய மகன், நம்ம வீட்டு பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவருடைய வளர்ச்சியை வந்து எல்லாருமே வந்து எங்கேயாவது ஒரு இடத்துக்கு உயரத்தில் தூக்கி பிடிக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வந்து இயற்கை வந்து அவரை இப்படி ஒரு பேர் இழப்பு ஏற்படுத்துங்கிறது தெரியாது. எந்த வார்த்தை சொல்லியுமே அதை வந்து சரி செய்ய முடியாத ஒரு மரணமாக இருக்குது. ஏன்னா அதுவும் இயக்குனருடைய இடத்துல இருந்து பார்க்கும்போது புத்திர சோகங்கிறது எவ்வளோ பெரிய இழப்புங்கிறது இழந்தவங்களுக்கு தான் தெரியும். மனோஜ் தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஏதோ வந்து விளையாட்டு பிள்ளை மாதிரி இருப்பார். உள்ளுக்குள்ளே அவ்வளோ வேட்கை அவருக்குள்ளே இருந்துச்சு. ஏதாவது ஒரு வகையில் வந்து அப்பாவுக்குடைய பேர் எந்த வகையிலையுமே நம்ம வந்து கெடுத்துடாம அடுத்த கட்டத்துக்கு வந்துடணும். ஏன்னா இவ்வளோ பெரிய இயக்குனருடைய பிள்ளையா இருந்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நம்ம வராமல் போனோம் அப்பாவுக்கு அது மிகப்பெரிய ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்திடணும்னு நிறைய பேசியிருக்காரு. நிறைய ஸ்கிரிப்ட் சொல்லுவார். நிறைய இடத்துக்கு நாங்கள் பயணம் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த நிமிஷம் கூட நான் வந்து மனோஜுடைய மரணம் உண்மை என்னால் நம்ப முடியாத ஒரு சூழல் இருக்குது. பேரிழப்பு. அந்த இழப்பை எப்படி சரி கட்ட போகிறாங்க, திரைத்துறையும் சரி, டைரக்டரோட குடும்பமும் சரி, டைரக்டர் குடும்பம் வந்து இன்னைக்கு திரைத்துறையில் எல்லாரும் அவரை முன்னவராக வைத்து அவரை ஃபாலோ பண்ணுற எத்தனையோ பேர் தன் வீட்டில் தன்னோட சகோதரன், தன்னுடைய மகன், தனக்கு இணக்கமான இணையான ஒருவன் நம்மக்கிட்ட இல்லைங்கிற ஒரு மிகப்பெரிய துயரத்தில் இருக்கிறாங்க. இந்த துயரத்துலேருந்து bharathiraja சார் தான் மீண்டு வரணும். அதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை நம்ம எல்லாரும் வேண்டிக்கணும். ஏன்னா அவர் இந்த வயதுலேயும் அவ்வளோ உழைப்பு உழைத்துட்டு இருக்காரு. அந்த உழைப்பு எல்லாமே தான் பிள்ளைக்கு சொல்லுவார். அவனுக்கு ஒரு குழந்தை மாதிரியே பார்ப்பார். இவ்வளோ கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்ததுக்கு பிறகு கூட மனோஜை வந்து ஒரு குழந்தை மாதிரியே டைரக்டர் பார்ப்பார். அந்த மனிதருடைய மனநிலை என்னன்னு விவரிக்க முடியாத ஒரு இழப்பாக இருக்கிறது. அதே மனநிலை தான் என்னை போன்றவர்களுக்கும் இருக்கிறது. எல்லா வல்ல இறைவன் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
சீமான், ரோபோ சங்கர், ஸ்நேகன், திரு பேரரசு, முன்னாள் அமைச்சர் அதிமுகவை சார்ந்த திரு ஜெயக்குமார் அவர்கள், இந்த மாதிரி பல பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள், மக்களுடைய நீண்ட தொடர்பில் இருந்த ஒரு நபரான திரு பாரதி ராஜா அவர்களுடைய மகனான திரு manoj bharathiraja அவர்களுடைய இந்த இறப்புக்கு வருத்தம் தெரிவிச்சிட்டு வராங்க. நேரில் வந்து அவங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சிட்டு வராங்க.